உலகில் இருந்த பௌத்த நாடுகள் குறித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டுகளில் பொதுவான சில கருத்துருவாக்கங்கள் இருந்தன. அவ்வாறாக இருந்த கருத்துருவாக்கங்களில் ஒன்றாக பௌத்த நாடுகளில் இடம்பெறும் புரட்சிகள், கிளர்ச்சிகள் மற்றும் சமூக மாற்றத்திற்கான அதிரடி நகர்வுகள் ஒருபோதும் வெற்றியடையாது என்ற விடயம் அது. ஆனால் உலகின் அசைவியக்க வரலாறோ இவ்வாறான கருத்துருவாக்கங்களை சில நாடுகளில் உரசத்தான் செய்தன. இந்த கருத்துருவாக்கம் ஏதோ ஒரு வகையில் அதற்கு பொருந்தத்தான் செய்தது. இந்த பொருத்தப்பாட்டைத்தான் ஜேவிபி அல்லது ஜனதா விமுக்தி பெரமுன எனப்படும் மக்கள் விடுதலை முன்னணி என்ற அமைப்பு நடத்திய இரண்டு கிளர்ச்சிகளின் தோல்விகள் எடுத்துக்காட்டின. தமிழர்களின் தேசிய பிரச்சினை விடயத்தில் பேரினவாத அகங்காரத்தை கொண்ட சிங்கள மக்கள் மத்தியில் ஒரு கிளர்ச்சிக்காக அதன் இளைய சமூகத்தின் ஒரு பகுதி திரட்டப்பட்ட நகர்வு, அந்த பாதையில் எதிர்நோக்கப்பட்ட கொலைக்களங்கள், அதில் குறுக்கிட்ட துரோகங்கள், காட்டிக் கொடுப்புகள், யூ வடிவ திருப்பங்கள் ஆகிய பல காரணிகளுடன் ஜேவிபி நகர்த்திய கிளர்ச்சிகளின் வழித்தடத்தை இனிவரும் சில பகுதிகளில் பார்வையிடலாம். இலங்கை தீவின் குடியேற்றவாத காலத்தில் அந்நிய ஆக்கிரமிப்பை மையப்படுத்தி தமிழர்களின் தரப்பில் கிளர்ச்சிகள் மற்றும் போராட்டங்கள் இருந்தன. பண்டாரவன்னியன் முதல் சங்கிலியன் வரை இந்த கிளர்ச்சிகள் மற்றும் போராட்ட களங்கள் இருந்தன. இதேபோல குடியேற்றவாத காலத்தில் சிங்களவர்கள் மத்தியிலும் சில கிளர்ச்சிகள் இடம்பெறத்தான் செய்தன. ஆனால் அதே குடியேற்றவாத காலத்தில் சிங்களவரின் ஆட்சி பரப்புகளும் போர்த்துகீசர், ஒல்லாந்தர் மற்றும் ஆங்கிலேய குடியேற்றவாத தரப்புகளுடன் உறவு பாராட்டவும் செய்தன. குடியேற்றவாத காலத்தில் ஆங்கிலேயர்களுக்கு எதிராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டிலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டிலும் கிளர்ச்சிகளை செய்திருந்தனர். அவ்வாறாக குடியேற்ற ஆட்சி காலத்தில் சிங்களவர்கள் செய்த கிளர்ச்சிக்கு பின்னர் அவர்களின் மத்தியில் இடம்பெற்ற முதலாவது கிளர்ச்சி என பார்த்தால் அது ஜேவிபியின் எழுபத்தி ஓராம் ஆண்டு கிளர்ச்சியாகவே இருக்கும். இலங்கையில் புரட்சிகர சமூக மாற்றம் ஒன்றை ஏற்படுத்துவதான தொனிப்பொருள் இந்த கிளர்ச்சிக்கு பின்னால் இருந்தாலும் அவ்வாறாக அடையாளப்படுத்தப்பட்ட அதே இலங்கையில் tamil பேசும் மக்கள் இந்த கிளர்ச்சியில் பங்கெடுக்காதமை இன்னொரு விடயமாக பதிவாகின்றது. ஜனதா விமுக்தி பெரமுனவாகிய ஜேவிபியின் கிளர்ச்சி எழுபத்தி ஓராம் ஆண்டில் இடம்பெற்றாலும் இந்த புரட்சிக்குரிய சுழி லுக்குமாத்தியா என்ற சிங்கள விழிப்பிலும் அல்லது அதற்குரிய பெரியய்யா என்ற tamil விழிப்பிலும் அல்லது தமிழில் அதற்கு இருக்கக்கூடிய பெரியய்யா என்ற விழிப்பை கொண்ட ரோகண விஜயவீரா தலைமையில் நடந்ததான பதிவுகள் கூறுகின்றன. ரோகண விஜயவீரா தலைமையிலான ஏழு பேர் கொண்ட ஒரு குழுவால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டின் வெசாக் போயா தினத்தில் போடப்பட்டது. இலங்கையின் போராட்ட வரலாறுகளில் மாத்தையா, லொக்குமாத்தையா அல்லது பெரியய்யா என்ற விழிப்புகள் வடக்கு தெற்காக இருந்தன. தெற்கில் எவ்வாறு லொக்கு மாத்தையாவாக ரோகண விஜயவீர இருந்தாரோ அதே அர்த்தத்தின் tamil விழிப்பாக இருக்கக்கூடிய பெரியய்யா என்ற விழிப்பில் புளட் எனப்படும் தமிழீழ மக்கள் விடுதலை கழகத்தின் செயல் அதிபரான உமாமகேஸ்வரன் இருந்தார். விடுதலை புலிகள் அமைப்பை பொறுத்தவரை அதன் பிரதி தலைவராக இருந்த மகேந்திர ராஜாவுக்கும் மாத்தையா என்று ஒரு பெயர் இருந்தது. தெற்கில் லொக்குமாத்தியா என்ற விழிப்பை கொண்ட இந்த இளைஞர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தின் வெசாக் போயா தினத்தில் காலியின் அக்மீமன கிராமத்தில் ஒரு தொழிலாளியின் வீட்டில் ஏழு இளைஞர்களை கூட்டிக் கொண்டார். அவ்வாறாக லொக்குமாத்தியா தலைமையில் கூடிய அந்த அணிதான் சில வருடங்களுக்கு பின்னர் இலங்கையில் ஒரு கிளர்ச்சிக்கு சுழி போட்ட அணியாக இருந்தது. இவ்வாறாக தென்பகுதியில் ரோகண தலைமையில் ஏழு இளைஞர்கள் கூடிய அதே காலப்பகுதியில் வடக்கில் பின்னாளில் பெரு இயக்கம் ஒன்றை உருவாக்கிய வேலுப்பிள்ளை பிரபாகரனுக்கு பத்தொன்பது வயதாக இருந்தது. ரோகண விஜயவீராவை பொறுத்தவரை அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்றாம் ஆண்டில் பிரெஞ்சு புரட்சி நாளான கத்தோஸ் ஜூலி எனப்படும் ஜூலை பதினான்கில் மாத்தறையின் கடற்கரை நகரமான தங்காலையில் பிறந்தவர். வேலுப்பிள்ளை பிரபாகரனை பொறுத்தவரை வடக்கின் கடற்கரை கிராமமான வல்வெட்டித்துறையில் ரோகண பிறந்து சரியாக பதினோரு வருடங்களுக்கு பின்னர் பிறந்தவர். இலங்கையில் ஒரு புரட்சிகர இயக்கத்தை உருவாக்கிக் கொள்வது குறித்து அக்மீமன நகரில் பேசிக்கொண்ட போது அவருக்கு வயது இருபத்தி ரெண்டு. அன்று இடம்பெற்ற அந்த ஒன்று கூடலின் முதற்சுழிதான் பின்னர் ஜனதா விமுக்தி பெரமுன எனப்படும் ஜேவிபி அடையாள மக்கள் விடுதலை முன்னணி என்ற இயக்கத்தையும் உருவாக்கியிருந்தது. அக்மீமனவில் ஒரு தொழிலாளியின் வீட்டில் கூடியவர்களுக்கு மத்தியில் பேசிய ரோகண இலங்கை மக்களின் சமூக தேவைகளை நிறைவேற்றும் வகையில் ஒரு புதிய இயக்கத்தை ஆரம்பிப்பது காலத்தின் கட்டாயம் என்றார். உள்ளூர் அரசியலின் பாதக நிலைமைகளும் சர்வதேச அரங்கின் புதிய நிலைமைகளும் இலங்கையில் இவ்வாறான ஒரு இயக்கத்தை உருவாக்குவதற்கான தேவையையும் காரணிகளையும் உருவாக்கியுள்ளதாக ரோகண அன்று தன்னுடன் கூடிய ஆறு தோழர்களுக்கு கூறிக்கொண்டார். சரி, அவ்வாறாயின் இருபத்தி ரெண்டு வயதான ரோகணவுக்கு ஏன் இந்த சிந்தனை அன்று வந்தது? அவர் உண்மையில் இன மத மொழி பேதமற்ற இலங்கையருக்கான சமூக மாற்றம் குறித்து தனது இருபத்தி இரண்டாவது வயதில் தெளிவான ஒரு சிந்தனையுடன் தான் இருந்தாரா?
இவ்வாறான வினாக்களை இன்று ரோகண அமைப்பின் எச்சமாக இருக்கக்கூடிய இன்றைய திசை காட்டி ஆட்சியாளர்களை கேட்டால் இந்த வினாவுக்கு அவர்கள் ஆமெனவே சொல்வார்கள். ஆனால் இதே வினாவை தமிழர்களை கேட்டால் இதற்கு எதிர்மறையான பதிலே அங்கிருந்து வரும் என்பதால் இந்த விடயத்தில் ரோகணவின் ஆரம்பகால வாழ்க்கையையும் சற்று நோக்கிக் கொள்ள வேண்டும். பட்டபெந்தி டொன் ஜினதாச நந்தசிறி விஜயவீர என்ற இயற்பெயரை கொண்டவர் ரோகண. பட்டபெந்தி டொன் ஆண்ட்ரிஸ் விஜயவீரவுக்கும் அவரது மனைவியான நாசி ஜோனா விக்ரம கழுதோட்டவுக்கும் இவர் மூத்த புதல்வன். ரோகணவுக்கு ஆனந்தா என்ற இளைய சகோதரரும் சித்ராணி என்ற தங்கையும் இருந்தனர். ரோகணவின் தந்தை சிறியதொரு வணிகத்தை நடத்தி வந்தார். இந்த வணிகத்தால் பெறப்படும் வருமானம் குடும்பத்தின் அன்றாட செலவுகளையே ஈடு செய்த நிலையில் ரோகண குடும்பம் செல்வந்த நிலையில் இருக்கவில்லை. ஆனால் ரோகணவின் தந்தைக்கு கம்யூனிஸ்ட் அரசியலில் ஈடுபாடு அதிகமாக இருந்தது. ஒரு கட்டத்தில் தமது பூர்வீக இடமான தங்காலையில் இருந்து மாத்தறையில் இருக்கும் இன்னொரு கிராமமான கோட்டகொடவுக்கு ரோகண குடும்பம் குடிபெயர்ந்தது. தந்தை கம்யூனிஸ்ட் கட்சியில் ஒரு செயற்பாட்டாளராக இருந்த காரணத்தாலேயோ என்னவோ ரோகணவும் தனது இளவயதில் கம்யூனிச கருத்துக்களில் ஆர்வப்பட்ட ஒருவராக பதிவாகின்றார். உள்ளூரில் கல்வியை முடித்த ரோகணவுக்கு மேற்படிப்பை படிக்க தனது குடும்பத்திடம் பணம் இல்லை என்ற விடயம் புரிந்தது. இதனால் ரஷ்ய தலைநகர் மொஸ்கோவில் அப்போது இருந்த மக்கள் நட்பு பல்கலைக்கழகத்தில் மருத்துவ கல்வியை பெறும் புலமை பரிசிலுக்கு அவர் விண்ணப்பம் செய்து கொள்கிறார். அப்போது மொஸ்கோவில் இருந்த இந்த மக்கள் நட்பு பல்கலைக்கழகம்தான் பின்னர் பேட்ரிஸ் லுமும்பாவின் பெயரில் லுமும்பா பல்கலைக்கழகம் என பெயர் மாற்றம் பெற்றது. புலமை பரிசிலுக்கு விண்ணப்பித்த ரோகணவுக்கு எதிர்பார்த்தது போலவே அந்த கல்விக்குரிய நிதியுதவி கிட்டிவிடுகிறது. இதன் அடிப்படையில் மருத்துவ கல்வியை பெறுவதற்காக ரஷ்யா பயணப்பட்டார் ரோகண. மொஸ்கோ சென்ற ரோகண அங்கு கல்வி கற்கின்றார். பல்கலைக்கழக கல்வியில் அவருக்கு அறுபத்தி ஓராம் ஆண்டின் சிறந்த மாணவருக்கான தங்கப் பதக்கமும் கிட்டிக்கொள்கிறது. படிக்கப் போன ரோகணவுக்கு ரஷ்ய அரசியலும் பிடித்து போகிறது. பல்கலைக்கழகம் வழங்கிய விடுமுறை நாட்களில் அப்போது சோவியத் ஒன்றிய நாடுகளாக இருந்த மோல்டோவா மற்றும் ஜோர்ஜியாவுக்கு அவர் பயணப்பட்டதான பதிவுகள் உள்ளன. மோல்டோவாவில் ரோகண ஒரு விவசாய தொழிலாளியாக இருந்ததாகவும் கூறப்படுகிறது. இவ்வாறான ஒரு நிலையில்தான் உலகளாவிய ரீதியில் இருந்த கம்யூனிஸ்ட் முகாமில் ஒரு பெருவெடிப்பு ஏற்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளுக்கு முன்னர் உலகளாவிய ரீதியில் நடந்த புரட்சிகளுக்கு நேரடி மற்றும் மறைமுகமான ஆதரவுகளையும் உத்வேகத்தையும் வழங்கிய இரண்டு சக்திகளாக சீனாவும் ரஷ்யா மேற்பார்த்த சோவியத் ஒன்றியமும் இருந்தன. இவை இரண்டும் பொதுவான ஒரு கம்யூனிஸ்ட் தளத்தில் நோக்கப்பட்டன.
ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் இந்த நிலைமை மாறியது. இந்த இரண்டு சக்திகளும் தமக்கிடையே சித்தாந்த மற்றும் அதிகார மோதலை உருவாக்கி கொண்டன. சீனாவுக்கும் சோவியத் ஒன்றியத்துக்கும் இடையில் ஏற்பட்ட இந்த சித்தாந்த அதிகார மோதல் உலகின் கம்யூனிஸ்ட் முகாமில் கடுமையாக எதிரொலிக்க தலைப்பட்டது. இந்த மோதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டில் இன்னும் தீவிரம் பெற்றது. அந்த காலகட்டம் சீனாவையும் ரஷ்யாவையும் ஒன்றோடு ஒன்று உரசிக்கொள்ளும் இரண்டு நாடுகளாக மாற்றியது. இதனை அடுத்து உலகம் முழுவதும் இருந்த கம்யூனிஸ்ட் கட்டமைப்பு பிளவடைந்து சீன மற்றும் சோவியத் அணிகளாக மாறிக்கொண்டன. இலங்கையின் கம்யூனிஸ்ட் தளத்திலும் இந்த வெடிப்பு ஏற்பட்டது. இதனால் அதுவரை இலங்கை கம்யூனிஸ்ட் கட்சி என இருந்த தளம் பிளவுபட்டது. அந்த பிளவின் அடிப்படையில் கம்யூனிஸ்ட் அணியில் இருந்த முக்கியமான இருவர் அங்கிருந்து வெளியேறி சீன கம்யூனிஸ்ட் என்ற பிரிவை உருவாக்கி கொண்டனர். அன்று இலங்கையில் சீன கம்யூனிஸ்ட் அணியை உருவாக்கிய இருவரில் ஒருவர் tamilar. அந்த tamil முகம் யார் என்பதையும் ரோகண விஜயவீரவுக்கும் அவருக்கும் இடையிலிருந்த தொடர்புகள் குறித்தும் மறுமுறை பார்க்கலாம்.